அதுக்கப்புறம் வரக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து திருமண தோஷம் அப்படிங்கிறது இருக்காது எந்த டிவோர்ஸ் சம்பந்தப்பட்டது விவாகரத்துக்கு போறேன் சூசைட் பண்ணணும் அப்படிங்கிற எந்த ஒரு எண்ணமும் மன எந்த மன ஓட்டமும் உங்களுக்குள்ள வராது ஏன்னா நீங்க வந்து போன ஜென்மத்தில் உள்ள திருமண கடன் எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணிட்டீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க அதை நீங்க தொடர்ச்சியா பண்ணும்போது உங்க குடும்பத்துல அதுக்கப்புறம் வரக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து திருமண தோஷம் அப்படிங்கிறது இருக்காது எந்த டிவோர்ஸ் சம்பந்தப்பட்டது ஓ முத்தாரன்திவுல வந்து திருமண வாழ்க்கை அமைஞ்சிருக்கோ அவங்க வந்து கொடுத்து வச்ச பிறவிகள் அர்த்தம் இதே அமைப்பு வந்து எல்லாருக்கும் இருக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்காது சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கை திருமணம் அமைஞ்சிரும் அமைஞ்ச ஒரு மூணு மாசம் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க சின்ன குடும்பத்துக்குள்ள ஒரே சண்டை சச்சரவு போராட்டம் நிம்மதி இல்லாத சூழலை நோக்கி நகரும் உடனே அவங்க எடுக்கிற முடிவு என்ன டைவர்ஸ் வாங்கிக்கலாம் விவாகரத்து வாங்கிக்கலாம் கோர்ட்டு வாசலவே இருப்பாங்க ஒரே வருஷ காலகட்டத்துக்குள்ள சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இதே மாதிரி அமைப்பு தொடர்ந்துகிட்டே இருக்கும் குடும்பத்துக்குள்ள அம்மா அப்பாட்டையும் சொல்ல முடியாம நண்பர்கள்டையும் சொல்ல முடியாம தன்னை தானே தற்கொலை பண்றதுக்கு உண்டான அமைப்பையும் சில பேர் வந்து ஏற்படுத்திக்கிறாங்க சரி இந்த அமைப்பு எல்லாம் யாருக்கு இருக்கு இந்த அமைப்பு இருக்கிற ஜாதகத்தில் இருக்கிறவங்க நீங்கள் செய்யக்கூடிய தெய்வ வழிபாடுகள் என்ன தெய்வ வழிபாடுகளை சரியாக நீங்கள் எடுத்து எப்பேபட்ட விஷயத்தையுமே நீங்கள் சரியாக அதுலேருந்து கடந்து வந்துடலாம் தற்கொலை அப்படிங்கிறதும் வேண்டாம் ஒதுங்கி போகிறது அப்படிங்கிறதும் ஒரு தீர்வு அல்ல ஏன்னா இன்னாருக்கு இன்னார் என்று ஏற்கனவே இறைவன் எழுதி வச்ச விஷயம் விஷயம் நம்மளுக்கு அமைஞ்சிட்டு இருக்குது இதுல இடையில சில சர்க்கல்கள் பிரச்சனைகள் கண்டிப்பாக வருது அப்படின்னாச்சுன்னா எந்த இறைவன் உங்கள் தலையில எழுதினானோ அதே இறைவன் நீங்கள் மண்டாடும் பொழுது உங்களுக்கு வந்து மன வாழ்க்கை பிரச்சனை குடும்ப வாழ்க்கை பிரச்சனை தெய்வ சம்பந்தப்பட்ட அமைப்புக்கு போகாம தற்கொலை சார்ந்த விஷயத்தை நீங்க தூண்டாம நீங்கள் அதை ஏற்படுத்தாம இருக்கிறதுக்கு நீங்க தெய்வ வழிபாடுகளை சரியாக எடுக்கலாம் இந்த மாதிரி அமைப்பு உங்க ஜாதகத்துல இருக்குது பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தி இருந்தால் பிடித்திருந்தால் உங்களுடைய பந்தங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி அவங்களுக்கும் இந்த அமைப்பு இருந்தால் நான் சொல்ற பரிகாரத்தை செய்து உங்க வாழ்க்கையை நீங்க சிறப்பாக வாழ்றதுக்கு என் அன்னை முத்தாரம் நல்லோடு நான் உங்களுக்கு வந்து ஒரு சில பரிகாரங்கள் சொல்றேன் சரி ஒரு ஜாதகத்துல வந்து இந்த மாதிரி அமைப்பு யாருக்கு இருக்கும் முதல்ல ஜாதகத்தை நீங்க திருமணம் பாக்கிறதுக்கு நீங்க கூடுங்க திருமணத்துக்கு வரம் பார்க்க ஜாதகம் பார்ப்பீங்கல்ல அந்த ஜாதகத்தில் பார்த்த உடனே சொல்ல கேளுங்க ஆறாம் திருமண ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் வந்து பார்த்தீங்கன்னா ராசி லக்கணத்திற்கு ஏழாம் இடம் ராசிப்படி ஏழாம் இடம் லக்கணப்படி ஏழாம் இடம் கணக்கு எடுத்து பார்த்துக்குங்க இந்த கிரகங்களோடு ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி தொடர்பில் இருந்தால் இந்த ஜாதகர் கண்டிப்பாக ஒரு காலகட்டத்தில் வந்து விவாகரத்து வாங்கிக்கிறான் அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு பிரச்சனையில் உருவெடுக்கும் அப்ப இந்த ஜாதகர் என்ன செய்யணும் நம்ம ஜாதத்திலே வந்து பாத்தீங்கன்னா கருமாவின் அமைப்புப்படி ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய திருமண ஸ்தானாதிபதியோடு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடங்காரன் என்று சொல்லக்கூடிய அமைப்புக்கும் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆயுளை வந்து அதை வந்து வெட்டி விட்டு வேண்டாம் போறக்குள்ள அமைப்பிலும் கிரகங்கள் வந்து சேர்ந்துட்டு அப்ப உங்களுடைய திருமண கர்மா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய தெய்வ வழிபாடு பரிகாரங்கள் என்ன அதை நீங்க தெளிவாக புரிஞ்சுக்கிங்க ராசி படிக்கும் ஏழாம் இடம் கணக்கு எடுத்து கணக்கு படிக்கும் ஏழாம் இடம் கணக்கு எடுத்துக்குங்க இந்த இரண்டு கிரகங்களோடு சரி ராசி லக்கணம் ஒன்னு அமைஞ்சிட்டு ஒரே கிரகம் ராசிக்கு ஏழாம் இடம் லக்கணத்துக்கு ஏழாம் இடம் இரண்டு கிரகங்கள் வரும் இந்த கிரகங்களோடு இந்த ஸ்தானத்தோடு ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி தொடர்பில் இருந்தால் இந்த ஜாதகர் சரிங்களா இந்த ஜாதகர் திருமண கடன செமந்து பிறந்திருக்கிறார் இந்த ஜாதக திருமணம் சம்பந்தப்பட்ட குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை வராமல் இருக்கணும்னா முதல்ல நீங்க செய்யக்கூடியது உங்களுக்கு நிவர்த்தி செய்ய வேண்டும் அந்த பிறவி கடன் என்ன அந்த எந்த உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு ஏழாம் மடம் வேண்டு செல்லக்கூடிய ஸ்தானத்துல வந்து நிற்கக்கூடிய நட்சத்திரங்கள் கனெக்ட் பண்ணி பாருங்க உங்களுக்கு தெரியும் அங்கே அஞ்சாம் அதிபதி நட்சத்திரம் இருக்கும் அப்படி இல்லை என்றால் ஒன்பதாம் அதிபதி நட்சத்திர சாரங்கள் நட்சத்திர சாரங்கள் இருக்கும் அப்போ திருமண ஸ்தானாதிபதி உங்க உங்க ராசி இலக்கணத்திற்கு ஏழாம் அதிபதியோடு ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி தொடர்பு இருக்கு என்றால் உங்களுடைய திருமண ஸ்தானத்திற்கு ஏழாம் இடத்திற்கு இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் என்னன்னு பாருங்க ஐந்தாம் அதிபதி நட்சத்திர சாரங்கள்ல அந்த கிரகங்கள் இருந்தால் குலதெய்வ கடலனை நீங்க செமர்ந்து பிறந்திருக்கிறீங்கன்னு அர்த்தம் சரி குலதெய்வ ஸ்தானம் சம்பந்தப்பட்ட அமைப்புல இல்ல அங்கே வந்து ஏழாம் ஏழாம் இடத்துல வந்து ஒன்பதாம் அதிபதி தான் இந்த கிரங்கள் இருக்குன்னா இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய நீங்கள் வணங்கக்கூடிய நீங்கள் இஷ்டப்பட்டு ஓடி ஓடி விளையாட்டாக பிறந்திருந்து ஓடி ஓடி நம்ம தெய்வத்தை வழிபாடு செய்ய முடியல இஷ்ட தெய்வங்கள் இஷ்ட தெய்வ கடலை நீங்க செமந்து பிறந்திருக்கிறீங்கன்னு அர்த்தம் இஷ்ட தெய்வத்துக்கு இந்த பரிகாரங்கள் செய்யலாம் குலதெய்வத்துக்கு அல்லது இஷ்ட தெய்வத்திற்கு இந்த ரெண்டையும் விட்டு நீங்க வேற எங்கேயுமே நீங்க பரிகாரம் தேட முடியாது ஏன்னா போன ஜென்மத்துக்கு போன ஜென்மத்துல நீங்க விட்டுட்டு வந்த கடன் உங்க தாத்தா விட்ட கடன் அப்பா விட்ட கடன் தான் உங்களுக்கு குல தெய்வம் இந்த ஜென்மத்தில இந்த வந்து ஜனனமாகி நீங்கள் ஒரு எழுபது எண்பது வருஷம் வாழ்றதுக்கு உண்டான வாழ்க்கை வாழ்றோம்ல இதற்கு உண்டான இஎம்ஐ கடன் இந்த பிரபணிகள் இருக்க இருக்கக்கூடிய தெய்வத்திற்கு அது வந்து முத்தாரம்மனா இருக்கலாம் காளியம்மனா இருக்கலாம் முருகனாயிருக்கலாம் இருக்கலாம் பெருமானா இருக்கலாம் காக்கும் தெய்வங்கள் என்று சொல்லக்கூடிய ஐயனாரா இருக்கலாம் ஏதோ ஏதோ ஒரு தெய்வம் நீங்கள் இஷ்டப்பட்டு வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம் இந்த தெய்வம் இதுதான் ஒன்பதாம் படம் தெய்வங்கள் அப்போ உங்கள் ஜாதகப்படி ஏழாம் அதிபதி ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி தொடர்பு எந்த இடத்துல இருக்குன்னு பாருங்க அந்த இடத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் வந்து அஞ்சாம் அதிபதி நட்சத்திர சாரமாக இருந்தால் இருக்கும் அந்த தெய்வத்திற்கு கண்டிப்பாக நீ திருமணம் பேசுறதுக்கு முன்னாலே போய் மொட்டை போட்டு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்து சக்கரை பொங்கல் மொட்டை போட்டு அபிஷேகம் செய்து பட்டெடுத்து சாத்தி சக்கரை பொங்கல் வச்சு நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வந்து திருமணம் வாழ்க்கை தொடர்ந்தா தான் உங்களுக்கு கர்ணாவை வந்து நீங்க வெளியே வர்றீங்கன்னு அர்த்தம் அப்பதான் திருமணமே உங்களுக்கு கைகூடி வரும் சரி திருமணம் கைகூடி வந்தாச்சு திருமணம் முடிஞ்சாச்சு அதுக்கப்புறம் பிரச்சனை வராமல் வாழ்க்கை வாழணும்ல அப்ப மறுபடியும் போய் திருமணம் முடிஞ்ச உடனே அதே தெய்வத்திற்கு அபிஷேகம் செய்து பட்டெடு சாத்தி வழிபாடு செய்ய வேண்டும் வருஷம் ஒரு தடவை திருமணத்திற்கு அப்புறம் நீங்க வருஷம் ஒரு தடவை உங்கள் ஆயில் முடியும் வரை வசந்தோறும் போய் அந்த குலதெய்வம் கோயில் போய் மொட்டை போட்டு வழிபாடு செய்து அபிஷேகம் செய்து சக்கரை பொங்கல் வச்சு வழிபாடு செய்ய செய்ய உங்கள் உங்களுடைய வருமானம் என்ன எவ்வளவு சம்பாதிக்கீங்களோ அதுல இருந்து ஒரு நூறு ஐம்பது இரநூறு முந்நூறுனு உங்களால முடிஞ்ச காணிக்க கொண்டு அந்த இறைவனுக்கு நீங்க கொண்டு போய் காணிக்க செலுத்த செலுத்தத்தான் உங்களுடைய திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையை உங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கும் அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து குடும்ப வாழ்க்கையில சண்டை போட்டு தான் நீங்க வாழ்ந்து கொண்டான சூழல் உருவாகும் சில நேரங்கள்ல அது விவாகரத்தாக மாறும் சில நேரங்கள்ல அது மாறகமாக அது வேலை செய்யும் அப்போ ஆறாம் அதிபதி ஏழாம் அதிபதி எட்டாம் அதிபதி தொடர்பில் இருக்கிறவங்க உங்கள் ஜாதகப்படை அந்த ஆறாம் அதிபதி ஏழாம் அதிபதி எட்டாம் தொடர்பு இருக்குன்னு சொல்ற பாத்தீங்களா அந்த ஸ்தானத்துல இருக்கக்கூடிய நட்சத்திர சாரங்களை கணக்கு பண்ணி பாருங்க அஞ்சாம் அதிபதி இருப்பார் அல்லது ஒன்பதாம் அதிபதி இருப்பார் அப்படி தொடர்பு இல்லாம ஜாதகம் இருக்காது சரி ஒருவேளை அது உங்களுக்கு குழப்பம் இருக்குதுன்னா அந்த அஞ்சாம் மதி அந்த ஆறாம் அதிபதி ஏழாம் அதிபதி எட்டாம் தொடர்பு அந்த ஏழாம் மதிபதியை எந்த கிரகம் பார்க்கணும் பாருங்க நாலாம் மதிபதி பார்த்தால் தாய் வழியில் உள்ள குலதெய்வம் கோயில போய் முட்டை போடுங்க அதே ஒன்பதாம் மதிபதி பார்த்தால் அப்பா வழியில் உள்ள குலதெய்வத்தை முட்டை போடுங்க சரி ரெண்டு தெய்வமும் சேர்ந்து பார்க்குது அப்ப ரெண்டு தெய்வத்துக்கு முட்டை போடணும் இதுதான் உங்க கர்மா இதை நீங்க நிவர்த்தி பண்ண பண்ணத்தான் உங்க மன வாழ்க்கையில குடும்ப வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள் வந்து அப்படி வெளியே போறோம் வந்து நிவர்த்தி ஆகும் அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்னா ஆறாம் இடம் ஏழாம் இடம் அப்படிங்கிற ஸ்தானம் அங்கே திருமணத்திற்கு உண்டான அமைப்புக்கு உண்டான உங்களுடைய லைஃப் பார்ட்னர் ஆறாம் இடம் பிரச்சனை எட்டாம் இடம் விவகாரத்து இப்படி எடுத்து கொண்டு போய் குடும்ப வாழ்க்கையை பிரிச்சு சின்ன பண்ணமாக்கி போடுறோம் இந்த கிரக கிரக அமைப்புகள் திருமணம் அமைகிறதுல குதிரகமா இருக்கும் திருமணம் அமைதியதிலே மிகப்பெரிய போராட்டத்தை சந்திக்கிற மாதிரி இருக்கும் அப்போ இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சுட்டு வரும்போதுதான் குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை இல்லாமல் குடும்பம் அப்படியே சிறப்பா போயிட்டே இருக்கும் இது தெய்வ வழிபாடு வாழ்வியலா எடுத்தீங்க அப்படிங்கன்னா வாழ்வியல் பரிகாரம்னு பாத்தீங்கன்னா ஆறாம் இடம் அப்படிங்கிறது வேலை உங்களுடைய கணவர் அல்லது மனைவி நீங்க திருமணம் முடிஞ்சிட்டு வந்த உடனே நாலு மாசம் மூணு மாசத்துக்கு உடனே வேலைக்கு போறோம்னு கேட்பாங்க சந்தோஷம் வேலைக்கு அனுப்பி விட்டுருங்க அவங்களுக்கு வேலையில இருக்கக்கூடிய டென்ஷனே அவங்களுக்கு சரியா போயிடும் ஆறாம் இடம் வேலை சரியா போயிடும் அடுத்து எட்டாம் இடம் அவங்க பேர்ல ஒரு இன்சூரன்ஸ் ஒண்ணு போட்டு வச்சு லைஃபுக்கும் நீ கட்டிக்கிட்டே இருங்க எட்டு தொடர்புட் கண்டிப்பா அனுப்பிடுங்க அதே சமயத்துல அவங்க பேர்ல இன்சூரன்ஸ் பாலிசி ஒண்ணு போட்டு கரெக்டா கட்டிட்டு வந்துகிட்டே இருங்க லைஃப்ல வந்து ஒரு பிரச்சனையே வராது நீங்க டைவர் சம்பந்தப்பட்ட அமைப்புக்கும் விவகாரத்துக்கு நீ போகணுங்கிற அமைப்பே வராது அதையும் தாண்டி ஒரு அஷ்டமசனி ஏழை செனி குடும்பத்துக்குள்ள வரும்ல இந்த காலகட்டங்களில் சில நிரலான விஷயங்கள் நடந்தாலும் உங்களுக்கு பிரிவு வராது அப்படி கடந்து போகும் குடும்பம் குடும்பமாக இருக்கும் குடும்பம் செதைஞ்சு போகாமல் ஒன்னா உண்டான சூழல் உருவாகும் அதிபதி ஏழாம் அதிபதி எட்டாம் அதிபதி தொடர்புல இருக்கிற அன்பர்களுக்கு லெவல்ல போற அமைப்பில அன்பர்களுக்கு சரி சில பேருக்கு மாரகத்தை தூண்டுதே ஏன் இதே அமைப்புல மாரகாதிபதி சம்பந்தப்பட்டால் அங்கே மாரகத்தை தூண்டும் தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தை தூண்டும் அவங்க ஜாதத்துல வந்து எட்டாம் அதிபதி ஆறாம் அதிபதி ஆறு ஏழு எட்டு மூணு போச்சு ஏன்னா ஏழாம் அதிபதியோடு தொடர்புல வரும்போது கூடவே மாரகாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் பாதகாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் பார்த்தால் கண்டிப்பாக இந்த ஜாதகர் வந்து சூசைட் பண்ணலாம் அல்லது பண்ணிக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தை கண்டிப்பாக உருவாக்கும் அப்ப நீங்க செய்யக்கூடிய வழிபாடு பரிகாரங்கள் என்ன ஆல்ரெடி மாரகம் அப்படின்னாலே இறந்து போகுதுன்னு அர்த்தம் அல்லது இந்த அமைப்புல இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த வாழ்க்கை வாழ்ந்த செத்து போயிடலாம் அப்படின்னு நினைக்க வைக்கிறதுக்கு உண்டான கிரகம் மாறகாதிரி தன்மைக்குண்டான கிரகம் அப்ப மாரகம்னா என்ன அப்படின்னா உங்கள் குடும்பத்தில் இந்த அமைப்பு உள்ள வந்துட்ட உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கு திருமணம் முடியல எப்படி ஒரு போராட்டம் போராடுறீங்களோ எப்படி மன வாழ்க்கையில நீ ஒரு போராட்டம் போராடுறீங்களோ இதே மாதிரி அமைப்புல உங்க வம்சத்துல வந்து ஒரு அப்பா தாத்தா இந்த மாதிரி அப்பானா உங்களுடைய சகோதர சகோதரி உறவை கணக்கெடுத்துங்க தாத்தானா உங்களுடைய அத்தை உறவு இந்த மாதிரி உறவு கணக்கெடுத்துங்க இவங்க வந்து திருமண ஏஜிக்கு ஆகுறதுக்கு முன்னால உங்க குடும்பத்துல வந்து குழந்தையா இருக்கும் போது திருமண ஏஜிக்கு முன்னால கண்ணி களியறது கண்ணி தன்மைக்கு முன்னால சரிங்களா திருமணத்துக்கு முன் குழந்தையா இருந்து இந்த காலகட்டத்துக்குள்ள வந்து பிறந்து இறந்திருப்பாங்க அல்லது சூசைட் பண்ணிருப்பாங்க அல்லது விபத்துல சிக்கிருப்பாங்க அல்லது நோயில மரணம் ஆயிருப்பாங்க குழந்தை அமைப்புல இந்த மாதிரி அமைப்புல வந்து உங்க குடும்பத்துல கண்டிப்பாக இருக்கும் சத்தியமாக இருக்கும் செக் பண்ணி அவரவர் செக் பண்ணி பாருங்க உங்களுக்கு ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகமும் அங்கே ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி தொடர்புகள் வந்து அங்கே மாரகாதிபதி பாதகாதிபதி தொடர்புல வரும் பொழுது உங்களுக்கு திருமணம் இல்லை அப்படிங்கறதுதான் நிச்சயம் அப்ப இது அப்படியே நீங்க உங்க ஜாதத்துல வந்து பின்னால திரும்பி பாருங்க அப்பா வழியில வந்து ச அப்பாவோட குழந்தை அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய சகோதர சகோதரி நோயில் மரணம் சூசைட் இருக்கலாம் அல்லது ஆக்சிடென்ட் ஆகிருக்கலாம் இப்படி ஏதோ குழந்தையா இருக்கும் போது நடந்திருக்கும் அவங்களை வழிபாடு செய்யற மாதிரி உங்களுக்கு வந்துடும் அப்பா வழியில இல்லைன்னா தாத்தா அதாவது உங்களுடைய அத்தை உறவும் இந்த மாதிரி அமைப்பு அப்ப இந்த மாதிரி அமைப்பு மாரகம் பாதகம் சம்பந்தப்பட்டவங்க உங்க வீட்டுல உள்ள பெண்கள் கன்னி பெண்கள் குழந்தையா இருக்கும் போது கன்னித்தன்மையோடு இருக்க இருக்கிற காலகட்டங்களில் இறந்து போன கன்னி தெய்வங்களை அது ஆண் தெய்வமா இருந்தாலும் பெண் தெய்வம் இருந்தாலும் கண்டிப்பாக நீ வழிபாடு செய்ய வேண்டும் வருஷம் ஒரு தடவை வழிபாடு செய்யறது வெள்ளி செவ்வா உங்க வீட்டுல வச்சு வழிபாடு செய்யறது இது போன்ற விஷயங்கள் நீங்க செய்ய செய்ய தான் உங்க வாழ்க்கை மாறுமே தவிர உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயம் நடக்குமே தவிர அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்துல திருமணம் சார்ந்த விஷயம் அப்படிங்கிறது கேள்விக்குறியாகவே இருக்கும் எட்டா கனியாகவே இருக்கும் உங்களுக்கு திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இதே அமைப்புல நீங்க அந்த வீட்டுல இருக்கு இறந்து போன அந்த தெய்வங்களை கண்ணியா இறந்து தெய்வங்களை வந்து வீட்டுல வச்சு நீங்க நினைச்சு வழிபாடு செய்யுது அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது உணவு துணி எடுத்து வச்சு வழிபாடு செய்யறது நீங்கள் வாங்கிட்டு வரக்கூடிய எந்த ஒரு பொருளா இருந்தாலும் அந்த தெய்வத்துக்கு ஒரு பத்து நிமிஷம் வச்சு எடுத்து சாமி கும்பிட்டு இப்படி நீங்க வழிபாடு செய்ய செய்யத்தான் உங்களுக்கு வந்து இந்த சூசைட் பண்ணணும் நம்ம தன்னைத்தானே தற்கொலை பண்ணிக்கணும் அழிச்சுக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் உருவாகாது ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இது உங்களுடைய திருமண சம்பந்தப்பட்ட மாதகம் சம்பந்தப்பட்ட கருணாவை இப்படித்தான் கொண்டு வந்து நிறுத்தம் அப்ப நீங்க வந்து குலதெய்வ வழிபாடு செய்ய வேண்டாமு கேட்டு கேட்டீங்க கேட்க கூடாது கண்டிப்பா செய்யணும் அப்ப இதே அமைப்பு உங்களுக்கு இருக்குது எங்க இருக்குது எந்த ஸ்தானத்தோட இருக்குன்னு கனெக்ட் பண்ணுங்க நாலாம் அதிபதி பாக்குறாரா அம்மா உள்ள குலதெய்வம் கோயில் போய் மொட்டை போடுங்க பெண்களா இருந்தால் பூமுடி கொடுங்க ஆண்களா இருந்தால் மொட்டை போடுங்க முட்டை போட்டு உடனே வந்துடக்கூடாது அந்த கோவிலில் போய் ஒரு அபிஷேகம் பண்ணி ஒரு பட்டு துணி எடுத்து சாத்தி சக்கரை பொங்கல் வச்சு உங்கள் உங்களுடைய வருமானத்துல ஒரு சிறு சிறு தொகையை இறைவனை காணிக்க கொடுத்துட்டு அப்படியே நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வருஷந்தூரம் வரும்போது என்ன அங்கே மாதகம் செயல்படாது பாதகம் செயல்படாது ஆறு எட்டு உங்க குடும்பத்துல வந்து தொல்லையை கொடுக்காது சரி இந்த ஜாதகர் வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டாருன்னா கண்டிப்பாக உங்க பொதுவா சொல்லிடுறேன் ஆறாம் ஏழாம் அதிபதியோடு ஆறாம் அதிபதி தொடர்பில் இருந்தால் எட்டாம் அதிபர் தொடர்பில் இருந்தால் சத்தியமா சொல்றேன் நீங்க உடனே திருமணம் முடிஞ்சவனே பாக்குறீங்க அந்த அமைப்பு இருக்குது ஓகே அவங்க வேலைக்கு போறாங்கல்லாம் சந்தோஷமா அனுப்பிடுங்க ஒரு இன்சூரன்ஸ் போட்டுருங்க இத நீங்க ரெகுலரா போட்டு செஞ்சுட்டு இருந்தாலே உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் மாறும் வாழ்வியெல்லாம் செய்யக்கூடியது தெய்வ வழிபாட்டுக்கு இது எடுத்துக்கோங்க அப்போ இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க முதல்ல வந்து அந்த கிரகங்களோடு அதாவது ஏழாம் அதிபதியோடு ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி தொடர்புல இருக்கும் போது இப்ப உதாரணம் சொல்றேன் கேளுங்களா கண்ணி ராசி கண்ணி லக்கத்துல ஒரு ஜாதகர் பதற்குலாம் அந்த ஜாதகருக்கு ஏழாம் அதிபதி குரு பகவான் குரு பகவான் தான் ஏழாம் அதிபதி அதே சமயத்துல அவர் நாலாம் அதிபதியும் கூட சரிங்களா அப்ப நாலு ஏழுக்கு அதிபதியான குரு பகவான் வந்து பாதகாதிபதியும் கூட அங்கே சனி பகவானோடு சேர்ந்திருக்கிறார் வைங்களா சனி பகவான் ஆறாம் அதிபதி அப்ப நீங்க இந்த இடத்துல வந்து பரிகாரம் எப்படி எடுக்கணும் ஆல்ரெடி குலதெய்வத்திற்கு அதாவது உங்க திருமணத்துக்கு நாலாம் அதிபதி அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி சேர்ந்து நிற்கிறார் அப்ப சனி பகவான் வந்து கன்னி ராசி கன்னிரஷங்கள்ல பிறந்த அன்றைக்கு வந்து அஞ்சாம் அதிபதியும் அவர் தான் அப்போ தாய் வழியில் உள்ள அஞ்சாம் அதிபதி குலதெய்வம் கோவில்ல போய் உங்களுக்கு உங்களுடைய திருமணத்திற்காக நீங்கள் வந்து மொட்டை போட்டு வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு வந்து இந்த தோஷங்கள் வந்து பாதகமாக செயல்படாது இப்படி கணக்கெடுத்து அவரவர் அவரவர் ஜாதல இருக்கிற தங்கார் போல சில கணக்குகளை நீங்க பார்த்து நீங்க எடுத்து அந்த தெய்வத்தை கெட்டியா பிடிச்சிக்கிட்டே இருக்கணும் ஒரு வருஷம் போனானப்பா மொட்டை போட்டேன் ரைட் போதுமானு கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த ஒரு வருஷம் காலகட்டம் சண்டை இல்லாம சந்தோஷமா இருப்பீங்க அடுத்த வருஷம் போய் அந்த கடனை போய் திருப்பி செலுத்தாம போய் என்னங்கன்னா அந்த வசத்துல சரசலப்பு குடும்பத்துல ஏற்பட ஆரம்பிச்சிடும் சரி தெய்வம் விட்டுறோம் போடா அப்படின்ட்டு அதுக்கு அடுத்த வருஷம் நீங்க போய் அது செய்யாம விட்டீங்க அப்படின்னு சொன்னாங்க குடும்பத்துல அப்படி பிரச்சனை உருவெடுக்கும் ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த ஜென்மத்துல இந்த பிரபஞ்சத்துல நீங்க உண்டான இஎம்ஐ அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா திருமண கடன் திருமணம் முடிவதற்கு ஒரு வருஷத்துக்கு முன்னால நீங்க ஆரம்பிக்கிற இந்த மொட்டை போடுற விஷயத்தை ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் ஆயுள் காலம் முடியும் வரை நீங்க செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகுன்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு இதுதான் இதுல மெயின் உங்களுடைய குழந்தைகளுக்கு இது போன்ற தோஷங்கள் சம்பந்தப்பட்ட அமைப்புல கிரகங்கள் போய் உட்காராது ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க குல நிவர்த்தி கொடுத்துடுறீங்க உங்க ஜாதகப்படி இல்ல இஷ்ட தெய்வத்துக்கு அமைப்புல இருக்குன்னா நீங்க இஷ்டப்பட்டு வழிபாடு செய்யக்கூடிய தெய்வத்துக்கும் கொண்டு போய் இந்த இந்த பரிகாரம் செஞ்சிட்டிங்க அப்படிங்கும் போது இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வந்து பிறக்கக்கூடிய குழந்தையை இந்த குலதெய்வம் உங்களுக்கு குழந்தையாக பிறந்து இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய பத்தோட நூறோட பத்தோட பதினொன்று நம்மளோட உறவுகளாக அவங்க வெளியே வரும் பொழுது அங்கே வந்து தோஷம் இல்லாமல் அந்த ஏழாம் அதிபதி யோகமாகவும் ஒன்பதாம் அதிபதி பாதகாதிபதி சம்பந்தப்பட்ட இந்த பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்ட அமைப்புல அந்த கிரக சேர்க்கை இல்லாம அழகா போய் உட்கார்ந்துருக்கும் உங்களுக்கு திருமண வாழ்க்கையில போராட்டம் இருக்கிற மாதிரி உங்க குழந்தைகளுக்கு இருக்காது இதுதான் இதுல முக்கியமான பாயிண்ட் ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏன்னா நீங்க வந்து போன ஜென்மத்தில் உள்ள திருமண கடன் எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணிட்டீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க அத நீங்க தொடர்ச்சியா பண்ணும்போது உங்க குடும்பத்துல அதுக்கப்புறம் வரக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து திருமண தோஷம் அப்படிங்கிறது இருக்காது எந்த டிவோஸ் சம்பந்தப்பட்டது விவகாரத்துக்கு போறேன் சூசைட் பண்ணணும் அப்படிங்கிற எந்த ஒரு எண்ணமும் மன என்ன மன ஓட்டமும் உங்களுக்குள்ள வராது இந்த பரிகாரத்தை யார் ஒருவரு சரியா செஞ்சுட்டு இவங்க வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா நல்ல குடும்பத்தோடு இருப்பாங்க சண்டை சச்சிரவு இல்லாத அளவுக்கு குடும்ப வாழ்க்கையில வந்து கடன் இல்லாத அளவுக்கு நோய் இல்லாத அளவுக்கு அப்படியே வாழ்க்கை சிறப்பா போயிட்டே இருக்கும் அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்துல நீங்க உடனே அடுத்த கேள்வி கேட்கலாம் இல்லையே என்னுடைய மனைவிக்கு அது கணவருக்கு ஆறாம் ஏழாம் அதிபதியோட ஆறாம் அதிபதி எட்டாம் அதி தொடர்ந்து இருக்கிறாரு நீங்க சொல்ற மாதிரி எங்க வீட்டுக்கார் சூசியருக்கு யோசிக்கலையே நாங்க விவகாரத்தை வாங்கலே அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா உங்க வீட்டுக்கார் பெரும் கடல்ல இருப்பார் அப்படி இல்லைங்கிற பத்தில பெரும் நோயில இருப்பார் நோயோட போராடிட்டு இருப்பார் ஏண்டா இந்த வாழ்க்கையை முடிச்சோன்னு நீங்க நினைக்கிற அளவுக்கு அங்க யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க ஆறாம் மடங்கு கடன் ஆறாம் இடங்கிறது நோய் ஆறாம் மடங்கு கோர்ட்டு கேஸ் ஆறாம் இடம் பிரச்சனை எட்டாம் இடம் அப்படிங்கிறது அது பெருசாக்கி வேண்டாம் இந்த வாழ்க்கை வேண்டாம் வெற்றி விடுதலைக்குண்டான அமைப்பு அப்ப ஆறு எட்டு தொடர்புல ஏழாம் இடம் சம்பந்தப்பட்டு மேற்படி நான் சொன்ன மாதிரி சூசைட் பண்ணல விவகாரத்துல இந்த மாதிரி எந்த சம்பவம் நாங்க யோசிக்கலாம் அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்த வாழ்க்கை துணை நோயில் இருக்கும் பிரச்சனையில் இருக்கும் எப்போ இந்த வாழ்க்கை துணை நீங்க தேர்ந்தெடுத்துக்கலாம் அந்த காலகட்டத்தில் வந்து மிகப்பெரிய கடனை உருவாக்கிக்கிட்டு இருப்பீங்க அப்ப கடனை எப்படி அடைக்கிறது காலம் உள்ள கடனே இருந்துறதா அப்படி கடன் அடைக்கணும் அதற்குத்தான் இந்த பரிகாரங்கள் குலதெய்வம் கோயிலு போய் முட்ட போடுறது கொடுத்து முட்டை போடுறது வழிபாடு செய்யறது அபிஷேகம் செய்யறது உங்களுடைய ராசி இலக்கணத்துக்கு நேர் ஏழாம் இடத்துக்கு செக் பண்ணி பாருங்க அங்க இருக்க மூணு நட்சத்திரம் இருக்கும் மூணு நட்சத்திரத்திலும் பாருங்க ஒண்ணு ஒரு நட்சத்திரம் உங்களுக்கு வந்து அஞ்சாம் அதிபதி நட்சத்திரம் அங்க இருக்கும் அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்துல ஒன்பதாம் அதிபதி நட்சத்திரங்கள் அங்க இருக்கும் அந்த ஏழாம் அதிபதி இப்போ எங்க இருக்கிறாரோ அந்த ஸ்தானத்திலயும் வந்து கரெக்டா செக் பண்ணி பாருங்க ஒன்னு ஒன்பதாம் நட்சத்திர சாதனை இருப்பாரு இல்லது அஞ்சாம் அதிபதி நட்சத்திர சாதனை இருப்பாரு அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்துல ஒன்பதாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானாதிபதி வந்து ராசிக்கு நேர் ஏழாம் இடத்துல வந்து உட்கார்ந்து இருப்பாரு திருமணத்தை தூண்டிக்கொண்டே இருப்பார் பொதுவாகவே வந்து அஞ்சாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியின் தொடர்பு இருந்தால் அவங்க மன வாழ்க்கை திருப்தி இருக்காது சரியா இருக்கவே இருக்காது அவரவர் வாழ்க்கையில் அவரவர் ஜாதகத்தை செக் பண்ணி பார்த்துக்குங்க அருகில் இருக்கிற ஜோதினர் யார் இருந்தாலும் கொடுத்து செக் பண்ணி பாருங்க உங்கள் ஜாதகத்துல வந்து அஞ்சாம் அதிபதி ஏழாம் அதிபதி தொடர்பு இருக்குதா மன வாழ்க்கை சரியில்லைன்னு அர்த்தம் அப்ப இம்மொழி செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன குலதெய்வம் கருமா அதைத்தான் கழிக்கிறோம் அதை கழிக்கும் போது சரி ஏழாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி தொடர்பில் இருக்கிறவங்க வாழ்க்கையை செக் பண்ணி பாருங்க இவங்க மன வாழ்க்கையும் திருப்தி இருக்காது ரெண்டாம் திருமணத்தை பற்றி யோசிச்சுட்டு இருப்பாங்க சில பேருக்கு தவறான எண்ணங்கள் உருவாகி கொண்டே இருக்கும் அப்ப இவங்களுக்கு இவங்களுக்கு என்ன பண்றது இவங்களுடைய கருமா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இஷ்ட தெய்வத்துக்கு உண்டான கருமா இதை நீங்க நிவர்த்தி பண்ணும்போது போது வாழ்க்கை சிறப்பா இருக்கும் ஒரே கணவர் ஒரே மனைவி இது போன்ற வாழ்க்கையை அதாவது ஸ்ரீ ராமன் மாதிரி ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னாச்சுன்னா நீங்க ஸ்ரீராமன் மாதிரினாச்சுன்னா கணவன் மனைவி மட்டும் சொல்றேன் அதாவது ராமன் வந்து யாருமே ஏறு எடுத்து பார்த்தாலும் சொல்லுவாங்கல்ல அதுக்கு சொல்றேன் மன வாழ்க்கையை எடுக்கும் போது பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து கஷ்டமான வாழ்க்கை தான் அந்த மன வாழ்க்கைக்கு உள்ள வரல ராமர் மாதிரி உங்களுக்கு வந்து கணவர் அமை அமையணும் சீதா தேவி மாதிரி உங்களுக்கு கணவர் அமையணும் அப்படின்னாச்சுன்னா சீதா தேவி மாதிரி மனைவி அமையணும் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் இதுதான் இந்த பரிகாரம் வந்து நான் எனக்கு நானே நான் எடுத்துக்கிட்ட பரிகாரம் கிடையாது என் அன்னை எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயம் இதுதான் இந்த பரிகாரத்தை யார் ஒருவர் திருமணம் பாக்கிறதுக்கு முன்னால ஒரு வருஷத்துக்கு முன்னால வந்து செய்ய ஆரம்பிச்சுட்டாரோ இல்ல பிற பிறந்த காலத்துல இருந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரோ உங்க வாழ்க்கையில வந்து பிரச்சனைகள் இருக்காது சூசைட் பண்ணணும் அதை செய்யணும் இதை செய்யணும் தவறான யோசனைகள் சிந்தனைகள் உங்க உங்களுக்கு சிரசுக்குள்ள வராது ஏன்னா கொண்டிருக்கிறது உங்க வாழ்க்கையை செலுத்தி அர்த்தம் சரிங்களா சரி எனக்கு என்ன நடக்கும் சொல்லி இந்த வீடியோ முடிக்கிறேன் ஆறாம் இடம் ஏழாம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு திருமணத்துக்கு உண்டான ஸ்தானம் லைஃப் பார்ட்னர் ஆறாம் இடம் அப்படிங்கிறது கடன் எட்டாம் பெருங்கடன் சொல்லிட்டேன் சரிங்களா இதை நீங்க கரெக்டா செஞ்சுட்டு வரும்போது என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய உழைப்பு அடுத்தவங்களுக்கு போகாது உங்களுடைய உங்களுடைய நீங்க நோய்க்காக கடன் வாங்கின கடன் நோய்க்காக கடன் வாங்கின அல்லது வட்டி கட்டுற கடன் வாங்கின அப்படிங்கிறாங்க பெருங்கடன் உருவாகாமல் நீங்க உங்களுடைய உழைப்பை யாருக்காவது கொடுத்து அவங்க கிட்ட இருந்து வட்டி வாங்கி நீங்க சம்பாதிச்சு நீங்க பெரிய லெவல்ல மாறதுக்கு உண்டான அமைப்பை இந்த கிரகம் இந்த பரிகாரங்கள் சத்தியமா செய்யும் ஆறாம் இடம் எட்டாம் இடம் சம்பந்தப்படும் போது நீங்க அடுத்தவங்களுக்கு வட்டி கட்டுவீங்க அதே பரிகாரங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா அதே ஆறாம் வட்டி யாருக்கு கட்டுறீங்களோ அதே மாதிரி இந்த பிறப்பகத்துல இருந்து நீங்க வட்டி வாங்கிக்கிட்டு இருப்பீங்க இந்த ரெண்டுகள வித்தியாசம் அதுதான் அப்ப நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் அப்படிங்கிறது ஒரே பரிகாரம் தான் இஷ்ட தெய்வமா குல தெய்வமா சரிங்களா இதை கரெக்டாக தேர்ந்தெடுத்து அவரவர் ஜாதகத்தை கரெக்டாக ஆய்வு பண்ணி உங்கள் பரிகாரத்தை கரெக்டா வழிபாடு முறை கரெக்டாக இருங்க வாழ்க்கையில வந்து குடும்ப வாழ்க்கையில மன வாழ்க்கையில பிரச்சனை இல்லாமல் எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் சரி ஆறுட்டு தசாபுத்தி வந்தாலும் கூட அஷ்டமட்சனி ஏலட்சனி வந்தாலும் கூட உங்கள் குடும்ப வாழ்க்கையில மன வாழ்க்கையில பிரச்சனையே இருக்காது குடும்பம் சுமூகமாக போயிட்டு இருக்கும் நோய் இல்லாத ஒரு நல்ல வாழ்க்கையை சத்தியமாக நீங்கள் வாழ முடியும் சரிங்களா எல்லோருக்கும் என்னென்ன முத்தாரம்மன் அருள் பரிமா கிடைக்கட்டும் நன்றி வணக்கம்